அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். துவரம்பருப்பு பச்சரிசியை வச்சு சூப்பரான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் அரிசியை வந்து போட்டிருக்கோம். 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அரிசியில் உள்ள தண்ணி எல்லாமே வடிஞ்சு வரட்டும். அரிசி 10 நிமிஷம் நல்லா வடிஞ்செடுத்து இங்கே ஒரு காட்டன் கிளாத்தில் அரிசியை போட்டிருக்கோம். இப்போ அரிசியை அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். துணி ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபேன் காற்றுலே நிழலோரமாக காயட்டும். அரிசியை துணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். ஃபேன் காற்றுல காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அரிசியை நிழலோரமாக காய வச்சு எடுத்தாச்சு. கையில் நீங்கள் அரிசி எடுத்துகிட்டு இப்படி விட்டிங்கன்னா பாருங்கள், கையில் இந்த மாதிரி ஒட்டாமல் விழணும். இதான் வந்து சரியான பக்குவம். இப்போ நம்ம அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு அரிசியை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பல்ஸ் மோடில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி சின்ன ரவையாக அரிசியை உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அரிசியை அரைச்சி பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், சின்ன ரவையாக நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கணும். நம்ம களைஞ்சு உலர்த்தி பண்ணனால எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வரும் உப்புமா. அரிசி அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் அதே மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். பருப்பை நம்ம இந்த அளவுக்கு உடச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இங்கே உடச்சி வச்ச அந்த அரிசி ரவையில் கொஞ்சமாக மட்டும் நல்லெண்ணெயை நம்ம மேலே வந்து போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெயை சுற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம களைஞ்சு உலர்த்தி அரைச்சோன்னா அரிசி எல்லாமே ஈவனாக அரைஞ்சு வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லெண்ணெயை சேர்த்துட்டு அப்படியே அரிசியை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தோட ஒட்டுற மாதிரி அப்படியே பிசிறிக்கலாம். எல்லாத்தோட சேர்த்து கலந்துட்டோம். இந்த மாதிரி நல்லெண்ணெயை கலக்கிறது மூலமாக உப்புமா நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் ரெசிபி பண்ண போகிறோம். வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இன்னும் உப்புமாக்கு கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம்.
ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம், அதுக்கு 5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு கலந்துப்போம். தண்ணி வந்து கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருந்த அந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்க்க சேர்க்க கலந்து விட்டுக்கலாம். சைட் பை சைடாக நம்ம கிளறி விட்டாதான் கடியில் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அரிசி குருணையை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம உடச்சி வச்ச அந்த பருப்பு, மிளகு, ஜீரகம் அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிடலாம். அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வரட்டும். சைட் டிஷ் பண்ணிடலாம். உப்புமா ரெடியாகிறதுக்குள்ளே கடாயில் நம்ம 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் சைட் டிஷ் பண்ண போகிறோம், வாசனையாக இருக்கும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்செடுத்து கடுகு சேர்த்துப்போம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துட்டு கலந்துப்போம். கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 குடமிளகா உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. தாளிச்சதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிப்போம். சேர்த்து கலந்துப்போம். குடமிளகா வந்து வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். குடமிளகா வந்து வேகிறதுக்குள்ளே சைடில் நம்ம இதுக்கு வறுத்தரைக்கிறதுக்கு ஒரு பொடி போட போகிறோம். அது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வறுத்தரைக்கிறதுக்கு பாருங்கள், 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 வரமிளகா, அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 மிளகு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ஸ். இது எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுக்க போகிறோம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபடணும். மிளகாயும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், வறுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்தெடுத்தாச்சு. இப்போ வறுத்தது எல்லாமே ஆறட்டும். இங்கே குடமிளகா தக்காளி பழம் எல்லாமே வெந்தெடுத்து இந்த டைமில் நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணியை வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. புளித்தண்ணியோட கொதி வரட்டும். புளித்தண்ணி கொதி வரதுக்குள்ளே வறுத்ததெல்லாம் அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம், பொடி பண்ணி எடுத்துக்கலாம். புளித்தண்ணியோட சேர்த்து கொதிச்சாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்தரைச்ச பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. பொடியோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். பொடியோடு சேர்த்து கொதிச்சிடுத்து. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். வெல்லத்தோட ஒரு நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தோடு சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்செடுத்து நம்மளோட அருமையான சைட் டிஷ் குடமிளகா கொத்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த குடமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் கூட போட்டு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். சைட் டிஷ் ரெடி பண்ணியாச்சு. 2 விசில் வந்து குக்கரில் ப்ரெஷர் அடங்கிடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். உப்புமா ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அரிசி உப்புமா நல்லா பொல பொலன்னு இருக்குது. அடி ஒட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட ரொம்பவே அருமையான அரிசி உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுது. எடுத்து காட்டுறோம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்கு. சுட சுட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த அரிசி உப்புமாவை நம்ம ரெடி பண்ண இந்த குடமிளகா கொத்ஸோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.